இன்றைய எபிசோடில் மீனா ஸ்ருதி கொடுத்த காசை முத்துவிடம் கொடுத்து தன்னுடைய கவலையை சொல்லுகிறார். மீனா அந்த பொண்ணை ரொம்ப நல்லவன்னு சொன்ன, ஆனா அது என்ன வேலை பார்த்து இருக்கு என்கிறார். இருந்தும் மீனா அந்த பணத்தை அவங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி எனக்கு கொடுக்க தெரியல, நீ ரவி கிட்ட இதை கொடுத்துடுங்க என்கிறார். அடுத்து மீனாவின் வீட்டு கதவை காலையில யாரோ தட்ட பயந்து போன இந்திரா, சத்யா, சீதா அடிக்க தயாராக வைத்துக் கொண்டு திறக்க முத்து பயந்து விடுகிறார். என்ன மாப்பிள்ளை இந்த நேரத்துல எதுவும் பிரச்சனையா என்கிறார். இல்ல உடனே கிளம்பி வாங்க என சொல்லிட்டு சந்தியாவை போர்டுல எழுதி ஏதோ வாங்கி வர அனுப்புகிறார். பின்னர் சீதா மீனா அம்மாவை அழைத்துக் கொண்டு செல்கிறார். அடுத்து வீட்டுக்கு வரும் முத்து ஒரு புடவை எடுத்துக் கொடுத்து மீனா ரெடியாகி வர சொல்ல அவரும் வருகிறார். பின்னர் வீட்டில் இருப்பவர்களை கிளம்ப சொல்கிறார். மனோஜ், ரவி, ஸ்ருதி, ரோஹிணி என எல்லோரும் ரொம்ப அலம்பு செய்ய அண்ணாமலை சொன்ன உடனே கிளம்பி வெளியில் வருகின்றனர். வெளியில் மீனா குடும்பத்துடன் அவருடன் பூக்கட்டும் பெண்களும் இருக்க இதுக்காக வர சொன்னீங்க என்கிறார் விஜயா. வெளியில் வாங்க சர்ப்ரைஸ் என அழைத்து செல்கிறார். வெளியில் ஒரு சின்ன கடை இருக்க யார் வீட்டு வாசல கடையா போட்டது, மனோஜ் நான் போலீஸ்க்கு போன் செய்ய என்கிறார். உடனே முத்து அம்மாவை தான் பிடிக்கும் என கூறி திறந்து காட்ட மாதர்குல மாணிக்கம் விஜயா மலர் அங்காடி என பூக்கடை இருந்திருக்கிறது. இதை பார்த்து மீனாவுக்கு ஆச்சரியம். பின்னர் ரவி ஓனர் அண்ணி பேரு போட்டிருக்கு என்கிறார். இதை கேட்டு விஜயாவுக்கு கடுப்பாக அண்ணாமலை சந்தோஷமாகி விடுகிறார். உடனே முத்து, நீ வேற எனக்கு எதுவுமே இல்லைன்னு ஃபீல் பண்ண, இந்த ஏரியால உன்னை விட யாரும் ஸ்பீடா பூக்கட்ட முடியுமா என்று சொல்லிக்கொண்டு இருப்பதுடன் இந்த எபிசோட் முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.